Hi to all, welcome to Arihant Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது ஆர்ஆர்பியோட ப்ரீவியஸ் இயர் கொஷினை நம்ம இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். அதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் பஞ்சாப் பகுதியில் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஞ்சாப் பகுதியில என்ன இடம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரோபர். சரிங்களா? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தில் பஞ்சாப் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? சாரி, பஞ்சாப் என்ற பகுதியில் அமைந்துள்ள இடம் என்னன்னு கேட்டிருக்காங்க, ரோபர். அப்ப இந்த கோட்டிஜி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சிந்துல அமைஞ்சிருக்கு, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற சிந்துல அமைஞ்சிருக்கு. இந்த பானாவலி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா ஹரியானால அமைஞ்சிருக்கு. இந்த பாலு இது வந்து சிந்து, இது வந்து ஹரியானா, பாலுவும் ஹரியானால அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்ப ரோபர் வந்து பஞ்சாப்ல அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சிந்து பள்ளத்தாக்கு காலத்தில் கைவினை தயாரிப்பதற்காக குண்டுமணிகள் எங்கிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டன அப்படின்னு கேக்குறாங்க. சிந்து பள்ளத்தாக்கில் கைவினை பொருட்கள் தயாரிப்பதற்காக குண்டுமணிகள் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா நாகேஸ்வர்ல இருந்து வந்துச்சு. இங்க இருக்கிற ஆப்ஷன் படி பார்த்தோம்னா ஜெய்ப்பூர் இல்ல, ஷார்டுஹையும் இல்ல, ரோபரும் இல்ல. அப்ப எங்க இருந்து குண்டுமணிகள் தயார் எடுத்துட்டு வந்து அது கைவினை பொருட்கள் தயாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நாகேஸ்வர். நாகேஸ்வர் மட்டுமா அப்படின்னு கேட்டா அதுல பாலக்கோட் அப்படின்ற இடத்துல இருந்தும் குண்டுமணிகள் வந்து பெற்றிருக்காங்க. குண்டுமணிகள் எங்க இருந்தெல்லாம் கிடைச்சது? நாகேஸ்வர்லயும் பாலக்கோட் என்ற இடத்துல இருந்து குண்டுமணிகள் கைவினை பொருட்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பெரும்பாலான தரமான ஹரப்பா முத்திரைகள் டேஷ் என்று அழைக்கப்படும் ஒரு மென்மையான கல்லினால் செய்யப்பட்டவை. இது வந்து டேஷ் என்று அழைக்கப்படும் ஒரு மென்மையான கல்லினால் செய்யப்பட்டவை அப்படின்னு சொல்றாங்க. தரமான முத்திரைகள் வந்து எந்த கல்லுனால செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸ்டீடைட் என்ற கல்லுனால செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்டீடைட் கல் வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சுன்றது அதுக்கான டெஃபினேஷன் கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு பரிணாமத்தில் சதுர வடிவமாக வர்த்தக நோக்கத்துக்காக யூஸ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்ற பரிணாமத்துல சதுர வடிவத்துல வர்த்தக நோக்கங்களுக்காக யூஸ் பண்ணாங்க. சரி, ஓகே. இந்த ஸ்டீடைட் கல் எங்க இருந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்தாங்க. எங்க இருந்து கொண்டு வந்தாங்க? ஸ்டீடைட் கல்லு ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்தாங்க. சரிங்களா? தரமான ஹரப்பா முத்திரைகள் எந்த கல்லுனால செஞ்சாங்க? ஸ்டீடைட் என்ற கல்லுனால செஞ்சாங்க. சரிங்களா? எங்க இருந்து கொண்டு வந்தாங்க? ராஜஸ்தான்ல இருந்து கொண்டு வந்தாங்க. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
சிந்து நாகரிகத்தில் கட்டுமான பொருளாக எது பயன்படுத்தப்பட்டது? ஆப்ஷன்ல மண், சிவப்பு மண், மணற்கல், சுட்ட செங்கல், சூரியனால் உலர்ந்த மண். இதுல எது வந்து சிந்து நாகரிக மக்கள் வந்து கட்டுமானத்துக்கு பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சுட்ட செங்கற்கள் வந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மீரட் மாவட்டத்தில் உள்ள அஸ்தினாபுராவில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் P B Lal P B Lal அகழ்வாய்வு மேற்கொண்டிருக்காரு. எந்த ஆண்டுல மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. Answer nineteen fifty one to fifty டூல பி பி லால் வந்து அகழ்வாராய்ச்சி அகழ்வாராய்ச்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. சரிங்களா? பி பி லால் எங்க ஆராய்ச்சி மேற்கொ மேற்கொண்டிருக்காங்கன்னு பாருங்க. மீரட் மாவட்டத்தில் ஹஸ்தினாபுரத்தில் தான் பி பி லால் வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா nineteen fifty one to fifty two. ஓகேங்களா? சரிங்களா? நெக்ஸ்ட், மொஹஞ்சதாராவில் கண்டுபிடிக்கப்பட்ட பெரிய குளம் எந்த வடிவில் இருந்தது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. எந்த வடிவில் இருந்துச்சு அப்படின்னா பெரிய குளம் செவ்வக வடிவில் இருந்துச்சு. இன்னொரு கொஸ்டின் இப்படி கூட கேட்கலாம், மொஹஞ்சதாராவில் என்ன கண்டுபிடிச்சாங்க அது எப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன்ஸ் வேற மாதிரி கூட வைக்கலாம். பெரிய குளம் எங்க இருந்துச்சுன்னு கேட்கலாம், மொஹஞ்சதாராவுல பெரிய குளம் இருந்துச்சானும் கேட்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். மொஹஞ்சதாராவில் பெரிய குளம் இருந்துச்சு, அது என்ன வடிவத்துல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வக வடிவில இருந்துச்சு. அடுத்தது ஏழு, நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து பள்ளத்தாக்கு நகரம் எந்த நதியின் கரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் அகழ்வாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டாங்க? நம்ம சிந்து பள்ளத்தாக்கு நகரத்தை இன்னொரு மாதிரியும் சொல்லலாம். என்ன மாதிரி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரப்பா நாகரிகம்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிந்து நாகரிகத்தை ஹரப்பான்ற ஒரு இடத்துலதான் கண்டுபிடிச்சிருந்தாங்க, அதனால ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஓகே, எந்த நதிக்கரையில கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்கலாம். ராவி நதிக்கரையில கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் எந்த நதிக்கரையில கண்டுபிடிச்சிருக்காங்க? ராவி நதிக்கரையில கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருக்காங்க? நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இயர் கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்படியும் கேட்கலாம், அப்படியும் கேட்கலாம். நீங்க நோட்ஸ் எடுக்கும் போது இயரையும் சேர்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மொஹஞ்சதாரோவை முதன் முதலில் அகழ்வாய்வு செய்த பிரபல தொல்பொருள் அறிஞர் யார் அப்படின்னு கேட்கிறான். மொஹஞ்சதாரோவை முதல் முதலில் அகழ்வாராய்ச்சி செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர் டி பானர்ஜி தான் மொஹஞ்சதாரோவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்கார். எந்த வருஷம் அகழ்வாராய்ச்சி செஞ்சார் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் டுவெண்ட்டி டூல மொஹஞ்சதாரோவை அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்கார். யாரு? R D Banerjee.
ஓகே, அடுத்தது பார்ப்போம். சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தில் கடி கண்டுபிடிக்கப்பட்ட முதல் இடம் எது? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் இடம் நான் முன்னாடியே சொன்னேன். அந்த இடத்தை கண்டுபிடிச்சதுனாலதான் அந்த இடத்துக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க, அதுதான் ஹரப்பா. சரிங்களா? ஹரப்பாவை கண்டுபிடிச்சதுனாலதான் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்துக்கு ஹரப்பா நாகரிகம்னு பேரு. ஓகேங்களா? அடுத்தது சிந்து பள்ளத்தாக்கு நகரமான மொஹஞ்சதாராவின் அர்த்தம் என்ன? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் மொஹஞ்சதாராவின் அர்த்தம் என்ன அப்படின்னு நிறைய முறை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இறந்தவர்களின் மேடு. சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் மொஹஞ்சதாரோவின் மீனிங் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இறந்தவர்களின் மேடு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மொஹஞ்சதாரோ என்ற பெயர் இறந்தவர்களின் மேடுன்னு சொல்லிட்டு எந்த மொழியில சொல்றாங்க? மொஹஞ்சதாரோ என்ற பெயர் எந்த மொழியில் இறந்தவர்களின் மேடுன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிந்தி மொழியில இறந்தவர்களின் மேடு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மொஹஞ்சதாரோன்னு மீனிங்கு இறந்தவர்களின் மேடு. எந்த மொழியில? சிந்தி மொழியில. மொஹஞ்சதாரோ எங்க அமைஞ்சுள்ளது? எங்க அமைஞ்சிருக்கு? நார்மலா சொல்லலாம் சிந்துலதான் மொஹஞ்சதாரோ அமைஞ்சிருக்கு. சிந்துலதான் மொஹஞ்சதாரோ அமைஞ்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், சிந்து நாகரிகத்தின் எந்த நகரம் கைவினை தயாரிப்பதற்காக முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கைவினை தயாரிப்பதற்காக முழுக்க முழுக்க எந்த நகரம் வந்து அர்ப்பணிக்கப்பட்டிருக்குன்னா ஷான்குதாரோ தான் முழுக்க முழுக்க அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த ஷான்குதாரோவை யார் கண்டுபிடிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா ஏ மஜும்தார் தான் கண்டுபிடிச்சார். சரிங்களா? ஷான்குதாரோவை கண்டுபிடிச்சது மஜும்தார். ஷான்குதாரோவை கண்டுபிடிச்சது மஜும்தார். மொஹஞ்சதாரோவை கண்டுபிடிச்சது ஆர் டி பானர்ஜி. சரிங்களா? இப்ப ஷான்குதாரோவை கண்டுபிடிச்சது மஜும்தார்னு சொல்லிட்டோம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? நடராஜா என்ற ஆண் நடன உருவம் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது? நடராஜா என்ற ஆண் நடன உருவம் எந்த இடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்க கண்டுபிடிக்கப்பட்டது? நடராஜர் வந்து ஒரு டான்சிங் ஒரு சிலை, டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னா ஹரப்பாவில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நடராஜர் சிலை எவ்வளவு சைஸ்ல இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா செவன் டு எயிட் இன்ச் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த நடராஜர் சிலை வந்து செவன் டு எயிட் இன்ச் இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த நடராஜர் சிலை எந்த மண்ணால செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சுண்ணாம்பு கல்லால் ஆன மண்ணால செஞ்சிருக்காங்க. சுண்ணாம்பு கல்லால் செஞ்சிருக்காங்க.
சரிங்களா? இது வந்து நடராஜர் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு இல்லைங்களா? அது ஒரு கால்ல ஒரு கால்ல நின்றுட்டு இருந்த மாதிரி தான் சிலை கிடைச்சதா. அது எந்த கால்ல நின்றுட்டு இருந்த மாதிரி சிலை கிடைச்சதுன்னா ரைட் லெக்ல தான் அவர் நின்றுட்டு இருக்காரு. அந்த மாதிரி சிலை தான் கிடைச்சது. நடராஜர் சிலை எங்க கிடைச்சது? ஹரப்பால கிடைச்சது. எவ்வளவு சைஸ்ல இருந்துச்சு? செவன் டு எயிட் இன்ச்சஸ்ல இருந்துச்சு. அது எந்த கல்லால செஞ்சிருந்தாங்கன்னா சுண்ணாம்பு கல்லால செஞ்சிருந்தாங்க. அவர் டான்சிங்ல போது எந்த லெக்ல நின்று இருந்தாரு அப்படி அந்த மாதிரி சிலை கிடைச்சது அப்படின்னா ரைட் லெக்ல நின்ற மாதிரி சிலை கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி எல்லாம் கொஸ்டின் கேட்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குஜராத்தில் உள்ள சிந்து பள்ளத்தாக்கு இடம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. குஜராத்ல சிந்து பள்ளத்தாக்குன்ற இடம் எங்க இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப சிந்து பள்ளத்தாக்குனா நம்ம இந்தியாவிலயும் இருக்கு, பாகிஸ்தான்லயும் இருக்கு. இப்ப குஜராத்ல நம்ம போது அந்த நகரம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. இந்த ஆப்ஷன்ல பார்க்கும்போது டொலவிரா தான். சரிங்களா? இந்த ஆப்ஷன் பார்க்கும்போது டொலவிரா தான். இந்த டொலவிராவை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜெகத் பதி ஜோஷின்றவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. டொலவிராவை கண்டுபிடிச்சது ஜெகத் பதி ஜோஷி அப்படின்றவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? குஜராத் இந்த டொலவிரா எங்க இருக்கணும் கேட்கலாம். குஜராத்ல எது சிந்து சமவெளிக்கான நகரம்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா டொலவிரா எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்கலாம். குஜராத்ல இருக்கு. இன்னொரு கேள்வி என்ன கேட்கலாம், யார் கண்டுபிடிச்சதுன்னு கேட்கலாம். ஜெகத் பத்தி ஜோஷி கண்டுபிடிச்சார். எப்ப கண்டுபிடிச்சாருன்னு கேட்கலாம். நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், சரி, இந்த இடங்களில் எது சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தோட சேர்ந்தது அல்ல அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்கறாங்க. மொஹஞ்சதாரோவும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் தான், ஹரப்பாவும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் தான், லோத்தலும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் தான். இதெல்லாம் தெரிஞ்சதுதான். சரிங்களா? உருக் மட்டும் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் இல்லை. சரிங்களா? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் நீர்த்தேக்க தொட்டிகள் எங்க இருந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. எந்த இடத்துல நீர்த்தேக்க தொட்டிகள் இருந்துச்சு? சிந்து பள்ளத்தாக்கு காளிபங்கன்ல இருந்துச்சு. நீர்த்தேக்க தொட்டிகள் எங்க இருந்துச்சு? காளிபங்கன்ல. காளிபங்கனை யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பி கே தபாயும் பி பி லாலும் சேர்ந்துதான் இந்த கண்டுபிடிச்சிருக்காங்க. காளிபங்கனை கண்டுபிடிச்சது வந்து பி கே தபாயும் பி பி லாலும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் பிப்டி த்ரீல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ நீர்த்தேக்க தொட்டிகள் எங்க இருந்துச்சு? காளிபங்கன்ல இருந்துச்சு. காளிபங்கனை கண்டுபிடிச்சவர் P K Tapai, P B Lal. எந்த வருஷம்? Nineteen fifty three. டொலவிராவை கண்டுபிடிச்சது ஜெகத் பத்தி ஜோஷி. எப்ப? Nineteen sixty one. சரிங்களா? அடுத்தது கோட்டிச்சியை கண்டுபிடிச்சது வந்து ஃபசத் அகமது கான். சரிங்களா? ஃபசத் அகமது கான்.
இவர் எப்ப கண்டுபிடிச்சாருன்னு பார்த்தோம்னா nineteen fifty seven to nineteen fifty எயிட்ல கண்டுபிடிச்சிருக்காரு. சாரி, கோட்டிஜியை யார் கண்டுபிடிச்சது? ஃபாசத் அகமது கான்றவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. எந்த வருஷம்? Nineteen fifty seven to fifty எயிட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. லோத்துல கண்டுபிடிச்சது வந்து ரங்கநாதன் ராவ். ரங்கநாதன் ராவ் எப்ப கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சாரி நான் இதுதான் ஆஹ் கோட்டிஜே கண்டுபிடிச்சது Fazal Ahmed Khan nineteen fifty three. அதாவது காலிபங்கனும் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ அப்படின்னா கோட்டிஜியும் நைன்டீன் ஃபிஃப்டி த்ரீ. ரங் ரங்கநாதன் ராவ் வந்து லோத்துல கண்டுபிடிச்சாங்க. இதுதான் nineteen fifty seven to nineteen fifty எயிட்ன்ற ஒரு காலகட்டத்துல ரங்கநாதன் ராவ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. டோலவேராவை கண்டுபிடிச்சது நான் முன்னாடியே சொன்னேன், நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல ஜெகத்பதி ஜோஷின்றவங்க கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? சுரக்கோட்டா தொல்பொருளிடம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சுரக்கோட்டா எங்க இருக்கு? டொலவிரா எங்க இருந்துச்சு? டொலவிரா வந்து குஜராத்ல இருந்துச்சு இல்லைங்களா? அதே மாதிரிதான் சுரக்கோட்டாவும் குஜராத்ல இருந்துச்சு. சரிங்களா? சுரக்கோட்டாவை கண்டுபிடிச்சது யாருன்னா ஜெகத்பதி ஜோஷி தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போ இந்த சுரக்கோட்டாவை ஜெகத்பதி ஜோஷி வந்து எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல ஜெகத்பதி ஜோஷி கண்டுபிடிச்சாங்க. சுரக்கோட்டா எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. சரிங்களா? இந்த சுரக்கோட்டா என்ற இடத்துலதான் ஹார்ஸ், அதாவது குதிரை குதிரையோட எலும்பெல்லாம் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. சுரக்கோட்டா என்ற இடத்துலதான் குதிரைக்கான எலும்பு கிடைச்சது. அப்ப இவங்க குதிரைகள் பழக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஜெர்மன் மற்றும் இத்தாலிய தொல்பொருள் அறிஞர் மொஹஞ்சதாரோவில் ஆராய்ச்சி எந்த ஆண்டு மே தொடங்கினாங்க? மொஹ அதாவது நிறைய பேர் ஆராய்ச்சி செய்யறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மாதிரி. ஆஹ் இப்போ நைன்டீன் ஃபிஃப்டி நைன்டீன் டுவெண்ட்டி டூலயே மொஹஞ்சதாராவும் ஆஹ் பானர்ஜி வந்து ஆராய்ச்சி செஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம திரும்ப திரும்ப என்ன கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஆராய்ச்சி பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி ஜெர்மன்ல இத்தாலிய ஜெர்மன் மற்றும் இத்தாலிய தொல்பொருள் அறிஞர்களும் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் எயிட்டில வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டுவெண்ட்டி. அடுத்தது, சிந்து நாகரிகத்தின் முத்திரைகளில் பெரும்பாலும் எந்த மிருகம் காணப்பட்டது அப்படின்னு கேக்குறாங்க. பெரும்பாலும் எந்த மிருகம் காணப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா காளை என்ற மிருகம் தான் காணப்பட்டது. சரி, அவங்க முத்திரையில வெறும் காளை மட்டும் இருந்துச்சா அப்படின்னு கேட்டா ரைனோசர்ஸும் எலிஃபேண்ட்டும் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. ரைனோசர்ஸ்னா காண்டா மிருகம்.
ரைனோசர்ஸும் காளை, அடுத்தது அதாவது காண்டாமிருகம், காளை, யானை இதெல்லாமே அவங்க முத்திரையில காணப்பட்டுச்சு. இங்க இருக்கிற ஆப்ஷன் படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்திரைகளில் பெரும்பாலும் எந்த மிருகம் காணப்பட்டது? காளை இருந்துச்சு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டில் இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தின் பொது நிர்வாகியாக பொறுப்பேற்று ஹரப்பாவின் அகழ்வாய்வை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. R M Wheeler. இந்த ஆர் எம் வீலர் எந்த வருஷம் ஹரப்பாவை அகழ்வாய்வு மேற்கொள்றாரு? Nineteen forty four. இவர் தான் என்னவா பொறுப்பேற்றிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா தொல்பொருள் ஆய்வு நிறுவனத்தின் பொது நிர்வாகியாக பொறுப்பேற்று ஃபார்ட்டி ஃபோர்ல ஹரப்பாவை ஆய்வு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கைவினை பொருட் தயாரிப்புடன் தொடர்பில்லாத ஹரப்பாவின் தளம் எதுன்னு கேட்கிறாங்க. பாலக்கோட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். பாலக்கோட்டும் நாகேஸ்வரம் குண்டுமணிகள் ஆஹ் அதுக்கான பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதான் பாலக்கோட் நாகேஸ்வர், ஒமிட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து ஷான்குதாராவும் கைவினை பொருட்கள் தயாரிப்பதற்காக தான் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் முன்னாடி பார்த்திருந்தோம். இதையும் ஒமிட் பண்ணிடலாம். அப்ப என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் ஆன்சர், மாண்டான்றது தான் ஆன்சர். இதுதான் கைவினை பொருட்கள் தயாரிப்பதற்காக, அதாவது தொடர்பில்லாத நகரம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு கேட்டாங்கன்னா கிமு மூணாயிரம் ஆண்டு சிந்து பள்ளத்தாக்கு வந்து பழமையானது. கிமு மூணாயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்லலாம். சரி, சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் எங்கெல்லாம் இருந்துச்சுன்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் வளர்ச்சி பெற்றது. இது எங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. மேற்கு இந்தியாவிலையும் சாரி ஆஹ் மேற்கு இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லயும் தான் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் அங்கதான் அதிகமா இருந்துச்சு. சரிங்களா? மேற்கு இந்தியா பாகிஸ்தான்லயும் தான் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் அதிகமா இருந்துச்சு. நெக்ஸ்ட், இந்திய வரலாறு சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் பிறப்புடன் தொடங்குகிறது. இது கிட்டத்தட்ட எப்போது உருவானது? சாரி இது எப்போது உருவானது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுலயே உருவாயிடுச்சுன்னு சொல்றாங்க. சரிங்களா? முதிர்ந்த ஹரப்பா எப்போ, ஹரப்பாவோட முதிர்ந்த காலம் எப்போன்னு பார்த்தோம்னா கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப எப்ப ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சில கணிப்பின் படி பார்க்கும்போது மூவாயிரம்னு கிடைக்குது, ஒரு சில கணிப்பின் படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்குது. சரிங்களா? இப்ப இதுல வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ரெண்டாயிரத்தி ஐநூறு, கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரி, சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் மிக முக்கிய அம்சமாக என்ன இருந்துச்சு? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தின் மிக முக்கிய அம்சமாக என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா செங்கலால் கட்டப்பட்ட கட்டடங்கள் தான் அங்க பெரிய முக்கிய அம்சமே. ஒவ்வொரு வீடும் மாடிகளை கூட கட்டியிருப்பாங்களாமா. அந்த காலத்திலேயே மாடியில கட்டுற அளவுக்கு அவங்க வீடு வீடு கட்டுற அளவுக்கு அவங்களுக்கான திறமை இருந்திருக்கு. சரிங்களா? அங்க அதுக்கான சிறப்பம்சமே செங்கலால் கட்டப்பட்ட கட்டடங்கள் தான் சிறப்பம்சம்னு சொல்லலாம்.
சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எந்த காலத்தை சார்ந்ததுன்றதுதான் மீனிங். சரிங்களா? வெண்கல காலத்தை சார்ந்தது. சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்டோம்னா வெண்கல காலத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? வெண்கல காலம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பித்தளையும் செம்பையும் உருக்கி வெண்கலத்தை செஞ்சிருக்காங்க. பித்தளையும் வெண் இவங்க தான் அதை ஃபர்ஸ்ட் செஞ்சிருக்காங்க. அதனால அது வெண்கல காலம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்து பள்ளத்தாக்கு நாகரிக மக்கள் செம்பையும் பித்தளையும் கலக்கி என்ன செய்தனர் பாருங்க. செம்பையும் பித்தளையும் செஞ்சு போன கொஸ்டின்லயே பார்த்தோம் நம்ம. சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் என்ன நாகரிகம்? வெண்கல நாகரிகம். ஓகேங்களா? இதை நம்ம செம்பையும் பித்தளையும் உருக்கி தான் வெண்கலத்தை செஞ்சாங்க. அதனாலதான் வெண்கல காலம்னு சொன்னோம். அடுத்த கொஸ்டின்லயே பாருங்க, செம்பையும் பித்தளையும் கலக்கி தான் என்ன செஞ்சிருக்காங்க? வெண்கலம் செஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இப்போ சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தோட முக்கிய இடம் அல்லாதது எது? முக்கிய சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தோட இடமே இல்லை அப்படின்னு பார்க்கும்போது காளிபங்கன் சிந்து பள்ளத்தாக்கு, ஹரப்பாவும் சிந்து பள்ளத்தாக்கு, மொஹஞ்சதாரோவும் சிந்து பள்ளத்தாக்கு. இங்க அச்சாம்கர் அப்படின்ற ஒரு இடம் தான் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் இல்லை. சரிங்களா? ஹரப்பா மக்கள் பின்வரும் எந்த கடவுளை வணங்கவில்லை அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? இவங்க முக்கியமா வணங்கினது சிவன். ஓகே, முக்கியமா வணங்கினது சிவன். யார வணங்கல அப்படின்னு கேட்டோம்னா விஷ்ணுன்ற கடவுளை சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகம் அந்த மக்கள் வந்து விஷ்ணுவை வணங்கவில்லை. சரிங்களா? அப்ப மத்ததெல்லாம் என்னன்னு பாத்துக்கோங்க. சிவனை வணங்கியிருக்காங்க, புறாவை வணங்கியிருக்காங்க, ஸ்வஸ்திகான்ற கடவுளையும் வணங்கியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது சிந்து பள்ளத்தாக்கு நாகரிக மக்கள் எதை வணங்கினர்னு கேக்குறாங்க. பாருங்க, முன்னாடி கொஸ்டின்ல என்ன கேட்டாங்க? எதை வணங்கவில்லைன்னு கேட்டாங்க. விஷ்ணுன்ற கடவுளை வணங்கல. இப்ப என்ன சொல்றாங்க? சிந்து பள்ளத்தாக்கு நாகரிக மக்கள் என்ன வணங்குறாங்க? சிவனுக்கு இன்னொரு பேர் தான் பசுபதி. சரிங்களா? மூன்று முகம் உடையவர்னும் இதுக்கு மீனிங் இருக்கு. பசுபதியை வணங்குனாங்க. ஓகே, இன்னைக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சிந்து பள்ளத்தாக்கு நாகரிகத்தை இன்னைக்கு முடிச்சிட்டோம். அடுத்த கிளாஸ்ல நம்ம தொடர்ந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கலாம். சரிங்களா?